நீங்க இங்க ஆய்வு கூட்டம் எப்படி சார் இருந்துச்சு? அதிகாரிகள் எப்படி சார் அப்படின்னாங்க?
மதுரையை விட சிறப்பாக இருக்குது. பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். சிவகங்கை மாவட்டத்தில் அரசு சார்பாக நடைபெற்ற பல்வேறு நலத்திட்டங்கள், அது குறித்த ஆய்வுகள், எந்தெந்த திட்டங்கள் முடிகின்ற தருவாயில் இருக்கிறது, எந்தெந்த திட்டங்கள் சீக்கிரம் முடிக்க வேண்டும், அதில் ஏதாவது சுணக்கங்கள் இருக்கா அப்படின்ற அந்த ஆய்வுக் கூட்டம் இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நம்முடைய அமைச்சர் அண்ணன் பெரிய கருப்பனுடைய முன்னிலையில், அதேபோல் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய செயலாளர் அவரும் இருந்தார். அதேபோல் சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்திருந்தாங்க. அனைத்து கா காவல்துறை அதிகாரிகள், அனைத்து அரசு அலுவலர்கள் அனைவரும் வந்திருந்தாங்க. சிவகங்கை மாவட்டத்தில் நடைபெற்ற திட்டங்கள் குறித்து ஆய்வு செஞ்சிருக்கிறோம். பல்வேறு அறிவுரைகளை கூறியிருக்கின்றோம். இந்த இவங்க கொடுத்துருக்கிற சில பணிகளை வந்து இந்தந்த மாதத்தில் முடிச்சிருவோன்னு அவங்க வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இங்கே இந்த ஆய்வுக் கூட்டத்துடைய அறிக்கை வந்து தயார் செய்யப்பட்டு முதலமைச்சருடைய அலுவலகத்தில் அளிக்கப்படும்.
தேசிய
வி.சி.க மா சார், வி.சி.க மாநாட்டில் மது ஒழிப்பு மாநாட்டில் அதிமுகவும் பங்கேற்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மது ஒழிப்புல கூட்டணியில இருக்காங்க, இருந்தாலும் அவங்க.
அது அவங்க இஷ்டங்க. இல்லை, பங்கேற்பது அவங்க இஷ்டம், நீ அவங்ககிட்ட தான் கேட்கணும்.
சார், தேசிய கல்விக் கொள்கையை எதிர்ப்பதன் வந்து மத்திய அமைச்சர் தெளிவுபடுத்துறாரு.